ஜூன் நாலாம் தேதி தான் அந்த கிளைக்ஸ்ல ஏதாவது ட்விஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறது வந்து தெரியும் அதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம் ஆனா இன்னைக்கு நடந்த வாக்குப்பதிவுல ஏதாவது சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்திருக்கு சுவாரஸ்யமான நிகழ்வுன்னா மேற்கு வங்கத்திலயும் வந்து ஒன்பது தொகுதிகள் நடக்குது அதுல ஒரு போலிங் பூத்துல இருந்து இந்த ஈவிஎம் மிஷின் இருக்குல்ல அதை கொண்டு போய் வந்து குளத்துல போட்டு முக்கியம் எடுத்திருக்காங்க அப்படியா ஆமா அரசியமா யாராவது நடக்குமான்னு பார்த்தா மிதந்துருக்கு ஆமா என்னன்னா போலிங் பூத்துக்குள்ள பூத் ஏஜென்ட் யாரோ அலோவ் பண்ணல அப்படின்றதுல பிரச்சனை இருக்கு வாக்குவாதத்துல எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து ஈடுபட்டிருக்காங்க அப்ப நடந்த குளறுபடியில யாரோ கொண்டு போய் அந்த ஈவிஎம் மிஷினை உம் குளத்துல போட்டுட்டாங்க இந்த ஈவிஎம் மிஷினால தானே பிரச்சனை அது இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கி போட்டாங்க போட்டாங்க இப்ப வாக்கு பதிவு எப்படி நடக்கும் நாலாம் தேதி வரை ரிசல்ட் சொல்லணும் அது என்ன அது ஒரு மாசம் கழிச்சு கூட அதில் எவ்வளோ ஓட்டுருந்துச்சுன்னா அப்புறமா மெதுவா இன்னி சொல்லுவாங்க ஓகே ஆனா வந்து இன்னைக்கு வந்து பிரதமரோட தொகுதி வாரணாசிலையும் வாக்குப்பதிவு ஆனா அவர் ஓட்டு போட நீங்க நினைக்கலாம் அவர் ஓட்டு வந்து குஜராத்ல தானே இருக்கு இருந்தாலும் அவர் வந்து குஜராத்தை பல முறை எம்எல்ஏவா ஜெயிச்சு அந்த மாடலை உருவாக்கிட்டாரு யூபில ஒரு மாடலை வாரணாசில வாரணாசியில அது வந்து இங்க இருந்து இருந்து தியானத்தை முடிச்சுட்டு அப்படியே போறவள்ள திருவள்ளூர் சிலையும் போய் பாத்துட்டு போயிருக்காராம் திருவள்ளூர் சிலைக்கு நெக்ஸ்ட் அதுதான் இப்ப விவேகானந்தர் அடுத்து அவர் தான் உங்களுக்கு முன்னாடிதான் தியானம் பண்ண போறேன்னு

நூத்தி நாற்பது கோடி மக்களுக்காகவும் அவர் தியானம் பண்ணிருக்கதா இருக்கதா பிஜேபி ல சொல்றாங்க ஆனா அவர் அம்பத்தேழு தொகுதிகளுக்காக தான் தியானம் பண்ணாருன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க ஏழு அப்ப ரொம்ப வீக்கா இருந்திருக்கும் கடைசி கட்டத்துல அவங்களுக்கு ரொம்ப அடி வாங்குவோம் சொல்லிட்டுதான் இந்த தியானம் பண்ணி அப்படியே ஃப்ரேம்ல இருந்திருக்காரு யாராவது பதினாலு கேமராவோட தியானம் பண்ணி பாத்திருக்கீங்களா அப்படின்லாம் வந்து கேக்குறாங்க டூரிஸ்டுக்கே அனுமதி இல்லை ஆனா வந்து கேமராமேன் எல்லாம் போயிட்டு வராங்க அப்படின்ட்டு எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லிட்டு இருக்காங்க அதே மாதிரி இவர் இங்க இருந்து தியானம் பண்ணி பண்ணிட்டு இருந்தாரு பீகார்ல வந்து லாலு பிரசாத் யாதவ் குடும்பத்தோட போய் ஓட்டு எல்லாம் போட்டிருக்காரு அவங்க வேற வந்து சரண் அப்படிங்கிற அந்த தொகையில வந்து நிக்கிறாங்க ரொம்ப நாள் கழிச்சு குடும்பமா ஒரு கான்பிடென்டோட வந்து அவங்க போனதா வந்து அங்க பீகார்ல இருந்து வர அந்த அரசியல் விமர்சனங்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு ரிசல்ட்டும் பாசிட்டிவா வரும்னு அவங்க நம்புறாங்களாம் ஓகே அதே மாதிரி இன்னைக்கு இப்போ ஒரு ரிசல்ட் வருது என்ன அப்படின்னா எக்ஸிட் போல்ஸ்க்கான முடிவுகள் வந்து வரப்போகுது அதாவது ஏழு கட்டங்களாக நடந்து முடிஞ்ச தேர்தலில் எந்தெந்த மாநிலங்களில் எந்தெந்த கட்சிகள் வந்து அதிக இடங்களை பிடிப்பாங்க அப்படின்ற ஒரு கணிப்பு வந்து இன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல வந்து வெளியிடப்படும் விகடன் உடைய வெப் டிவியிலும் வந்து அதை வந்து நாங்க நேரடியில வந்து குடுக்குறோம் நீங்க அதை தவறாம பாருங்க ஏன்னா நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகுற டைம்ல தான் அது ரிலீஸ் ஆயிட்டு இருக்கும் மெல்ல மெல்ல அதனால அதுக்கு மேல வந்து நம்ம டீம் வந்து லைவ் பண்ண இருக்காங்க சோ தொடர்ந்து அதுக்காக ஜாயின் பண்ணிடுங்க விகடன் வெப் டிவில ஓகே இன்னொரு விஷயம் வந்து இந்த நாலாம் தேதி முடிவுகள் வரதா இருந்துச்சுல்ல தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல ஆமா அதே மாதிரி ஒரு விஷயத்த ரொம்ப ரொம்ப சீக்கிரமா கண்டுபிடிச்சு இப்போ தேதிய மாத்திருக்காங்க ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் வாக்கு எண்ணிக்கை நாளைக்கு நடக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க ஆமா அருணாச்சல் பிரதேசத்துக்கும் சிக்கிமுக்கும் அங்க உள்ள சட்டசபை தேர்தலுக்கான நடந்த அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் நாங்க நாளைக்கு வாக்குப்பதிவு நாடாளுமன்ற தேர்தல் நாலாம் தேதியே வச்சுக்கிறோம் ஏன் அப்படின்னா என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க இவ்வளவு சீக்கிரமா ஜூன் ரெண்டாம் தேதியோட இந்த ரெண்டு மாநிலங்களுக்கான சட்டசபைக்கான காலம் முடியுதான் முடியுது தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபைக்கு சோ இப்போ என்ன பண்றது ஏன்னா வந்து ரெண்டு நாள் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபை இல்லாம ஒரு அரசு இயங்க முடியாது அப்படிங்கிற

அன்ன போஸ்டாவே பாஜகவுக்கு ஜெயிச்சிருக்காங்க ஸோ நாளைக்கு அந்த முடிவுகளும் வெளியாகுது பார்ப்போம் பிரஜுவல் ரேவண்ணா கர்நாடகாவில் வந்து அவருடைய அந்த குற்றச்சாட்டுகள் வந்து பெரிய அளவுல ஒரு அதிர்வலை ஏற்படுத்திச்சு அப்போ வந்து சரண்டராயிருக்காரு கைது பண்ணிட்டாங்க அவர் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அம்மா பவானி ரேவண்ணா அவங்களையும் வந்து கைது பண்றதுக்காக விசாரணைக்கிறதுக்காக வந்து கர்நாடக போலீஸ் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஏன் அப்படின்னா பிரஜ்வல் ரேவண்ணாவால பாதிக்கப்பட்ட பெண் ஒருவரை வந்து டிரைவர்னாவுடைய அப்பா ரேவண்ணா இருக்கிற அவரை வந்து கடத்தினதா ஒரு புகார்ல அவர் மேலேயும் வழக்கு இருக்கு அந்த வழக்குல இவங்களும் உடந்தை அப்படிங்கிற ஒரு ஆங்கிள்ல வந்து விசாரணை நடத்துறாங்க இவங்க தேடி போகும்போது பவானி வீட்டுல இல்ல அவங்களும் தலைமறைவா இருக்க வந்து கர்நாடகா போலீஸ் வந்து சொல்லிருக்காங்க ஓகே குடும்பமா குற்றம் பண்ணி குடும்பமா குற்றம் பண்ணின்னு குடும்பமா தலைமறைவாக தான் அவங்க வேலைய வச்சுக்கிட்டு இருக்காங்க ஓகே அதே மாதிரி இன்னொரு குடும்பமா ஒரு குடும்பம் சிக்கிக்கிட்டே இருக்காங்க ஆமா அது யாரு அப்படின்னு பாட்டுனா அந்த புனேல ஒரு கார் விபத்து சொகுசு கார் விபத்து ஒரு பதினேழு வயது வந்து மது அருந்திட்டு வாகனம் ஓட்டி இரண்டு பேரை வந்து வண்டி ஓட்டி எடுத்து கொண்டுட்டாரு ஸோ அந்த வழக்குல ஸ்டார்டிங்ல இருந்து பெரிய சர்ச்சை ஆகிட்டே இருந்துச்சு நீதிபதி வந்து அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்தது தண்டனையா வந்து எஸ் எழுதணும் சொன்னது இதெல்லாம் வந்து பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி அந்த வழக்கு ரொம்ப தீவிரமா வந்து விசாரிக்க வச்சது அதுல அந்த பையனுடைய அந்த பிளட் சாம்பிள்ஸ் இருக்குல்ல விபத்து நடந்த உடனே போலீஸ் பிடிச்சி அந்த பிளட் சாம்பிள்ஸ் எடுத்து ரத்தத்துல எவ்வளவு தூரம் வந்து மது இருக்கு அப்படின்றத கண்டுபிடிப்பாங்க அந்த பிளட் சாம்பிள்ஸ் உள்ள இருக்க டாக்டர் வாசுன்ற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸ் வந்து இவர் பிளட்டை எடுத்துட்டு வேற ஒருத்தருடைய பிளட்டை வச்சு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க அந்த பிளட்ல இவர் குடிக்கவே இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வந்துருச்சு அது எப்பரா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தர போலீஸருடைய கண்காணிப்புல அந்த டெஸ்ட் எடுக்கும் போது தான் அந்த பையன் குடிச்சா அப்படிங்கிற ரிப்போர்ட் தெரிய வந்துச்சு சரி அந்த ரிப்போர்ட்டை மாத்தினது யாரு அப்படின்னு பார்த்தா அந்த டாக்டர்ஸ் யார் சொல்லி யாருடைய பிளட் ரிப்போர்ட்டை மாத்தினாங்க அப்படின்னு கேட்டோம்னா அந்த சிறுவனுடைய அம்மா சிவானி அகர்வால் அவங்களுடைய பிளட் சாம்பிள அந்த இடத்துல பரிசோதனை கொடுத்துருக்காங்க ஓஹோ ஆமா எல்லாரும் அப்ப அப்பா அம்மா தாத்தா பேரன் எல்லாரும் எல்லாருமே இப்ப வந்து ஜெயில்ல இருக்காங்க பல தப்புகள் பண்ணி குடும்பமா சிறையில இருக்காங்க சரி இன்னொரு பக்கம் வந்து நம்ம எல்லாம் வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு இந்த வெயில் இப்ப நம்ம வரும்போதே பயங்கர வெக்கையா இருக்கு நல்லா இருக்கு ஒரு பத்து நாள் கொஞ்சம் மழை அதுன்னு கொஞ்சம் நல்லா இருந்துச்சுப்பா ஹம் பத்து நாள் இருந்துச்சா ஓரளவு நாள் தான் இருந்துச்சு அதே உங்களுக்கு பத்து நாள் தெரியுது அப்படி தெரியுது தாக்கம் அப்படி தெரியுது ஆமால அப்ப நார்த் இந்தியால இன்னும் நிறைய பேர் வந்து வெயில் நாள இறந்துகிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்துகிட்டே இருக்கு நமக்கு ஆமா ஹீட்வேவ் அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கமா இருக்கு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு பேர் கடந்த ஒரு ஒன்றரை மாதத்துக்குள்ள அறுபத்தோரு பேர் இந்த ஹீட்வேவுக்காக உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க வட தான் இந்த பெரிய தாக்கம் ஒடிசால கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் வந்து இதனால ஹீட்வேவ்னால உயிரிழந்திருக்காங்களாம் பீகாரில் வந்து ஒரு பத்து பேர் அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல ஒரு பதினஞ்சு பேர் இதில் உயிரிழந்ததுல நிறைய பேர் வந்து தேர்தல் பணியாளர்களாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வேலை நிறைய இருந்தது அவங்க வந்து இந்த வெயிலும் போட்டு வாட்டி விதைச்சதுனால இந்த மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு நம்மளுமே டாக்டர்ஸ்லாம் தொடர்ந்து சொல்லி தண்ணியில் வந்து தண்ணி நிறைய குடிங்க அப்படிங்கிறது அதே மாதிரி வெயில்ல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கான எல்லா வேலையும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அது முக்கியமான ஒரு விஷயமா மாறி இருக்கு இருக்காமல் இத்தனை வருஷம் நம்ம இந்த வருஷம் ரொம்ப உடம்ப போட்டு ஏதோ ஒன்று பண்ணுது வருங்க ஆமாம் எல் நினோ எஃபெக்ட்டா அப்படிங்கறத சொல்கிறாங்க இந்தியா கோட்டையினுடைய கட்சிகள் எல்லாரும் டெல்லியில் மல்லிகார்ஜுன கார்கேயோடைய வீட்டில் வந்து கூடி இருக்காங்க அப்புறம் நம்ம எப்படி துண்டு அப்போ போட்டுக்கலாமா இல்லை முன்னாடியே போமா எப்படி வந்து கேஷா டெபிட்டா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு எப்படி நம்ம கூட்டணி அமைக்கிறது ஒருவேளை வேலை ஜெயிச்சுட்டோம் அப்படின்னா யாரு வந்து பிரதமர் வேட்பாளர் ஆகணும் இதெல்லாம் இப்பயே நம்ம ஒரு டேம்ஸ்க்குள்ள வந்துடும் அந்த நேரத்துல வந்து குழப்பம்னா மக்களுக்கு நம்ம மேல அதிருப்தி ஏற்படுத்துறோம் நீ பாத்தீங்களா இதுக்குதான் நாங்க சொன்னோம் இன்னொன்னு என்னன்னா இப்படியும் கூட்டணி ஆட்சி அமைய போகுதுன்ற மாதிரி இருக்கும் ஒரு வேலை அதிகமா இருந்ததுன்னா அப்படி இருக்கும்போது பாஜக வந்து டைம் பார்த்துக்கிட்டே இருக்கும் நம்ம ரொம்ப டைம்லாம் அவங்களுக்கு கொடுத்துடக் கூடாது உடனடியா வந்து நடவடிக்கை இறங்கிடணும் அப்படிங்கிற பற்றி டிஸ்கஷன்லாம் வந்து போகிறதுக்காக தான் கூடியிருக்காங்களா ஆமாம் கார்கே வீட்டில் வந்து ராகுல் காந்தி அரவிந்த் கெஜ்ரிவால் அகிலேஷ் யாதவ் தேஜஸ்வி யாதவ் சரத்பவார் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய தலைவர்கள் வந்து இன்னைக்கு இறங்கியிருக்காங்க ஆமாம் முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டும் போல அது போல வந்து டிஆர் பாலு வந்து அனுப்பி வச்சிருக்காரு ஆமாம் ஸ்டாலின் வந்து இங்கே திமுக மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் காணொலி வாயிலாக கலந்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க போறதா இருந்தது கடைசி நேரத்துல கேன்ஸ் இருந்தாலும் வந்து அவரு இந்தியா கூட்டணி வெல்லுங்கிற மாதிரி ட்விட்டர்ல எல்லாம் போனோம்ல போட்டிருக்காரு நாங்க வந்து வெற்றியின் அந்த எண்ட்ல நிக்கிறோம் நாலாம் தேதி வந்து வெற்றி கண்டிப்பா கிடைக்கும் தேர்தல் ரிசல்ட் வாக்கு எண்ணிக்கை என்பது நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும் வந்து என்ன வேணா பண்ணுவாங்க பாஜக உஷாரா இருப்போம் நாலாம் தேதி பாஜக வீலட்டும் இந்தியா வெல்லட்டும் அப்படின்னு முடிச்சிருக்காரு ஆமா அதுல வேற என்ன சொல்லியிருக்காருன்னா இங்க சொன்னாங்கல்ல விடியல் தமிழ்நாட்டுக்கு விடியல் ஆச்சு அதேதான் இந்தியாவுக்கு ஒரு புதிய விடியல் பறக்க போகுது அப்படின்ட்டு இதுல வந்து இந்த பிரதமர் வேட்பாளர் அப்படிங்கிற வரும்போது கார்கே என்ன சொல்லியிருக்காருன்னா என்னோட பிரதமர் வேட்பாளருக்கான சாய்ஸ் யார் பிரதமரா இருப்பா இந்தியா கூட்டணி ஜெயிச்சானா ராகுல் காந்தி தான் நான் ஆதரிப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு பட் கட்சிக்குள்ள ஒரு வேளை வந்து நமக்கு ஒரு மேசிவ் மெஜாரிட்டி கிடைச்சிருச்சுன்னா ராகுல முன்னாடி வச்சு போகலாம் இல்லைன்னா கார்க்கேவ் வச்சு போகலாங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்கு அதுக்கு அணி கட்சிகள் ஒத்துக்கணும் ஆல்ரெடி வந்து மம்தா பானர்ஜி நாங்க வெளிய இருந்து தான் ஆதரவுனாங்க நீங்க அவங்க கூட்டத்துக்கும் போல ஏன்னா அங்கேயே தேர்தல் இருக்கு அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருந்தாங்க ஆமா ராகுல் காந்தி அப்படின்னு ஒருத்தவங்க முன் வச்சா அது எத்தனை பேர் ஏத்துக்குவாங்க கூட்டணிக்குள்ள அப்படின்றது எல்லாம் பெரிய டிஸ்கஷன் நடக்க போகுது உம் ஆமா ஏன்னா வந்து நம்ம ஷோ முடியுற டைம்லலாம் முடிச்சு வெளியே வருவாங்க வந்து ப்ரெஸ் மீட் கொடுப்பாங்களானும் தெரியல ஏன்னா அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து நாங்க இந்த எக்ஸிட் போலுக்கு அப்புறம் வைக்கிற விவாதங்கள்ல யாரும் யாருமே கலந்துக்க மாட்டோம் நாலாம் தேதிக்கு பிறகு தான் கலந்துக்குவோங்கிற மாதிரி கார்கே சொல்லியிருக்காரு இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா ஜெய்ராம் ரமேஷ் காங்கிரஸோட பொதுச்செயலாளர் அவர் என்ன சொல்றாருன்னா இந்தியா கூட்டணியில இருக்க முக்கியமான கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாங்க ஆட்சி அமைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் எங்க பக்கம் நிறைய வெற்றி வாய்ப்புக்கு அதிகமா இருக்கிறது தான் ஒருவேளை வந்து நாங்க நல்லா ஜெயிச்சு வந்துட்டோம் அப்படின்னா பாஜக கூட்டணியில இருக்க நிறைய கட்சிகள் எங்க பக்கம் வந்துருவாங்க அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு ஏன்னா வந்து இங்க பிஜேபி வேவும் இல்ல மோடி வேவும் இந்த வாட்டி இல்ல அதனால எங்க பக்கம் அவங்க எல்லாம் வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கேன் என்ன இவங்கதான் எலெக்ஷன் முன்னாடி தான் சொல்லிட்டு இருந்தாங்க பாஜக கூட கூட்டணியில இருக்கலாம் ஒரு சின்ன சின்ன கட்சிகள் ஒண்ணுமே இல்லை அப்படின்னாங்க ஆமா இப்ப எல்லாம் வந்துருவாங்க வந்துருவாங்கன்னு இவங்கதான் சொல்றாங்க ஆமா சொல்றாரு இவரு ஜெய்ராம் ரமேஷ் இன்னொரு பக்கம் இந்த இந்தியா கூட்டணியில முக்கியமான தலைவரா இருக்காரு அரவிந்த் அவர் வந்து மதியம் அளவுல நான் சிறைக்கு கிளம்ப போறேன் டாடா பாய் பாயின்னு சொல்லி தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் சொல்லியிருக்காரு இடைக்கால ஜாமீன் வந்து இன்னையோட முடியுது நாளைக்கு வந்து அவர் சரண்டர் ஆகிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு அதனால போய் தான் ஆகணும் ஆமா என்ன சொல்லிருக்காருன்னா அவரு நான் வந்து இப்போ இந்த தடவை போறேன் எவ்வளவு நாள் உள்ள இருக்க போறேங்கிறதே தெரியல ஆனா வந்து இந்த நாட்டுக்காக நான் போறேன் ஏன்னா சர்வாதிகார ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்பணுங்கறதான் என்னோட குறிக்கோள் அதுக்காக தான் நான் சிறைக்கு போறேன் டெல்லி மதுபான கொள்கை வழக்குங்கிறதே மறந்துட்டாங்க வேறையாச்சு ஆனா சர்வாதிகாரிகளை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறதுக்காக போறதுனால நான் அந்த நாட்டுக்காக போறதுனால எனக்கு பெருமைதான் அப்படின்னு இருக்காரு கெஜ்ரிவால் வரலாற்றுல பின்னாடி வரவங்களுக்கு இதெல்லாம் தெரியவா போகுது அப்படிங்கிறதுக்காக பொதுவா பேசி வைப்போம் பேசி வச்சிருக்காரு திருவண்ணாமலையில ஏடிஎஸ்பியா இருந்தாரு வெள்ளத்துறை இவர் நிறைய என்கவுண்டர்ல எல்லாம் வந்து பங்காற்றி இருக்காரு வீரப்பன் தொடங்கி நிறைய என்கவுண்டர்கள்ல இவர் மேல நிறைய வழக்குகளுமே இருக்கு மனித உரிமை வழக்குகள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்கு இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த ஒரு லாக் அப் டெத்துக்கு இவர் தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவர் நேற்று ஓய்வு பெறுறதாக இருந்துச்சு கரெக்டாக அன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டுருந்தாங்க இது இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா சஸ்பெண்டா நேத்தே வந்து ரத்து பண்ணிருக்காங்க அவர் பணி ஓய்வு பெறலாம்ங்கிறதுக்கு அனுமதியும் தமிழ்நாடு அரசுல இருந்து கொடுத்துருக்காங்க இதுல வந்து போ காவல்துறைக்கும் உள்துறை செயலருக்கும் ஒரு கிளாஷ் இருந்தது அதனாலதான் வந்து காவல்துறை கூட அவர் ஓய்வு பெறலாங்கிற ஒரு முடிவுல தான் இருந்தாங்க ஆனால் உள்துறை செயலர் அமுதா வந்து இந்த ஆர்டரை வந்து பிறப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டு இருந்துச்சு இது வந்து முதல்வருக்கே தெரியாம நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க முதல்வர் இப்போ என்ன பண்ணியிருக்காரு இந்த அவர் கவனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உள்துறை செயலர் அமுதா மேல ஒரு அதிருப்தியும் இருந்திருக்கு அவங்களுக்கு வந்து டோஸ் விட்டதாகவும் சொல்றாங்க அதுக்கப்புறம் உடனடியா வந்து ரத்து பண்ணிருக்காங்க அந்த ஆர்டரை இது அமுதா கிட்ட இருந்தே அந்த ஆர்டர் வந்து வந்திருக்கு அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா அவர் மேல ரெண்டு மனித உரிமை வழக்குகள் இருக்கு அதுக்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் அவர் இதுல வந்து பிடிச்சி வச்சுட்டு அவர் பணி ஓய்வு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவுல சொல்லியிருக்காங்க ஓகே அப்ப வந்து மனித உரிமை மீறல் இருக்கு அப்படிங்கிறது அந்த இருக்கிறது அப்படிதான் தொடருது ஆமா ஆர்டர்ல இருக்கு இருந்தாலும் நீங்க பணி ஓய்வு பெற்று சலுகமா தான் அது கொடுத்திருக்காங்க தலையிட்டுக்கு அப்புறம் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க ஓகே ஆஹ் இன்னொரு பக்கம் முதல்வருக்கு வந்து பால் முகவர்கள் சங்கம் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க ஆமா ஆவின் வந்து போற நிலைமை சரியில்லை இன்னும் ஒரு வருஷத்துல வந்து ஆவின் இழுத்து மூடுற நிலைமை வந்துரும் இருக்கு உஷாராயிக்கங்க நாங்க அமுல் வந்து அவரது முன்னாடி வந்து சொல்லியிருந்தாங்க ஆமா அந்த மாதிரி இப்ப ஆவினுக்கு எதிராக வந்து தொடர்ந்து பல கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க ஆமா பால் முகவர்கள் சங்கம் ஆவினுக்கு பால் கொடுக்கறவங்க அந்த தொழிற்சங்கத்துல இருந்து சொல்லியிருக்காங்க ஆனா இவங்க வந்து சிறப்பா செயல்பட்டு இருக்க மாதிரியே அரசுல இருந்து ஒரு பாவலா ஆமா மனோதங்கராஜ் தங்கராஜ் இப்ப கூட சொன்னாரு இது வரைக்கும் இவ்வளவு வறட்சி நிலவையும் வந்து நாங்க சம்மர்ல பால் கொள்முதல் வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப அதிகரிச்சிருக்கோம் சாதனை பண்ணிருக்கோம் அப்படின்னு வந்து ட்வீட் போட்டுக்கிட்டு இருந்தாரு ஆனா இந்த இன்னொரு பக்கம் விமர்சனமாவும் நிறைய வந்துட்டு இருக்கு ஆமா கதை வேற மாதிரி இருக்கு இவங்க வேற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க ஹீட்வேவ் பத்தி பேசிட்டு இருந்தோம்ல இங்க தமிழ்நாட்டுலயும் வேவ் அதிகமா இருக்கு அப்படிங்கறதுனால ஜூன் பத்தாம் தேதி வரையும் பள்ளி ஜூன் பத்தாம் தேதி திறந்தா போதும்னு தமிழ்நாடு அரசுல இருந்து சொல்லியிருக்காங்க மாத்தி வச்சுட்டாங்க மாத்தி வச்சிருக்காங்க ஆனா ஓபிஎஸ் வந்து இது பத்தாது அப்படின்னு சொல்லி இதுக்கு அறிக்கை விட்டுருக்காரு எங்க இருக்கு பலாப்பழத்தெல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டாரு போல இப்ப வந்து ஒரு அறிக்கையை போட்டு நீங்க மூணாவது வாரத்துக்கு தள்ளி வைக்கணும் பத்தாம் தேதி எல்லாம் பத்தாவது அப்படின்ட்டு இருக்காரு மூணாவது வாரம் ஏன் அடுத்த மாசத்துக்கு வச்சுக்கலாமே அப்படின்னு கூட சொன்னா சொல்லுவாரு ஓபிஎஸ் உடைய கட்சி கட்சி வந்து அதிமுக உரிமை மீட்பு குழு அதுல வந்து நீலகிரி மாவட்ட நிர்வாகியா இருக்கிறவங்க வந்து சங்கீதா அவங்களை வந்து யானை தந்தம் கடத்தல் வழக்குல வந்து போலீஸ் புடிச்சிருக்காங்க இப்ப வந்து அவங்கள வந்து கட்சியை விட்டு கட்சி சங்கீத இவர் ஓபிஎஸ் ஓபிஎஸ் சங்கீதாவை நீக்கி

அதுல வந்து ஒரு சில முக்கியமான கருத்துக்கள் சொல்லிருக்காங்க என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா இப்போ கணவரோ இல்ல மனைவியோ அரசு துறையில வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா வந்து அத ஊக்குவிக்க கூடாது அங்க இருந்துதான் வந்து லஞ்சத்துக்கான தொடக்க புள்ளியே இருக்கு நம்ம அந்த பணத்தை வச்சு ரொம்ப நல்லா இருக்கலாம் நல்ல வாழ்க்கை வாழலாம் அது கடைசியில துன்பத்துலதான் போய் முடியும் இல்லீகலா பணம் சேர்க்கறது தப்பு இது வந்து பார்ட்னருக்கும் பங்கு இருக்கு அவங்க வந்து லஞ்சம் வாங்குறவங்களுக்கு மட்டும் கிடையாது பார்ட்னருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க வேலை பார்ட்னருக்கு தெரியாம நடந்தாலும் இனிமேல் நாங்க பார்ட்னரே சேர்ந்து வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய நிலைமை வரும் அதனால உங்களுக்கு தெரியலனாலும் நீங்க வந்து நல்வழிப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அதுதான் வந்து நீங்க ஏன்னா பணம் வருதுன்னு தெரியுது இருந்து வருதுங்கிற அந்த கேள்வி கேள்வி கேட்கணும்ங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா தான் சொல்றாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த சென்னையில வந்து நம்ம எம்டிசி எல்லாம் இருக்கல மாநகர போக்குவரத்துக்கெல்லாம வந்து இந்த பஸ்லலாம் இடிஎம் அப்படிங்கிற அந்த மின்னணு டிக்கெட் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க இந்த டிக்கெட் இயந்திரத்தில் நம்ம கேஷில் மட்டும் இல்லாமல் கார்டு யூபிஐ பேமெண்ட்ல ஸ்கேன் பண்ணிலாம் டிக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இது வந்து பயன்பாட்டுக்கு வந்திருக்கு ஓகே நல்ல விஷயம் ஆண்டவா எல்லா பிரச்சனையும் சமாளிக்கிற மனதைரியத்தை எனக்கு கொடுப்பா காடு சொல்றாராம் பிரச்சனையை தான் என்னால் கொடுக்க முடியும் அதை நீ தான் சமாளிச்சுக்கணும் டே ஹீரோ பணம் வச்சிருக்காண்டா நைன்டி ஸ்கிட்ஸ் எல்லாம் சொல்றாங்க பெரிய பணக்காரனா இருப்பான் போல ரெனால்சி செலவு பெண் ஹீரோ பண்ண அடிச்சோம்னா அந்த பெண் கேம்ல நல்லா விழுகும் ஆமா ஏ வைகை புயல் நீ எங்க இந்த பக்கம் நானும் ஷூட்டிங்காக தான் வந்தேன் மோடியும் கடிவே எல்லாம் சந்திச்சுக்கிறாங்க அரசியல்ல இதெல்லாம் நாலாம் தேதி தான் ரிசல்ட் ஆனா நாங்க ஒன்னாம் இருந்து அதுக்கு ரெடியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டெல்லியில கூடியிருக்காங்க இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆமா கார்கே கூடி கூடியிருக்காங்க அதுவும் மாயாண்டி குடும்பத்தார் மாதிரி குடும்பம் குடும்பமா கூடியிருக்காங்க இருக்காங்க ஏன்னா ஹேமந்த் சோரன் இல்ல அவர் சிறையில இருக்காரு அவரோட மனைவி கல்பனா சோரன் வந்திருக்காங்க அங்க சிஎம்ஆர் இருக்க சம்பை சோரன் எல்லாம் வந்திருக்காரு ஆமா சோ எல்லாம் ஒன்னா உட்கார்ந்து ஒரு முடிவு எடுக்கிறதுனால கும்பலாக சுத்துவோம் நாங்க வந்து கும்பலா தான் சுத்திட்டு இருக்கோம் இன்னும் நாலு நாளைக்கு நாங்க கும்பலாக சுத்துவோம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் முடிவு அதை வந்து நாங்க ஃபில் பண்ணா விட்டுறோம் நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க இல்ல நாலாம் தேதி என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு ஃபில் பண்ணுவோம் ஆமா அதனால இப்போதைக்கு கும்பலா சுத்திட்டு இருக்கோம் பாத்துக்கிறோன்றாங்க ஸோ இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு ராகுல் ஸ்டாலின் யார் யாரோ போடுறோமோ கெஜ்ரிவால் இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேரை போட்டு விட்டு நம்ம தமிழ்நாடு ஆர்டிஸ்ட் போட்டு விட்டாருன்னா இந்தியா கூட்டணிக்கு விருதை கொடுத்துட்டு கொடுத்துட்டு கிளம்பிடுவோம் இன்னைக்கு அந்த இது இருக்கு மறக்காம பாருங்க எக்ஸிட் போல் லைவ்லாம் இருக்கு நம்ம சேனல்ல நன்றி